OmNamahShivaya. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு நாம அந்த சிவபெருமானுடைய நடமாட்டம் நம் வீட்டில் இருப்பதை நமக்கு உணர்த்தக்கூடிய சில அறிகுறிகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆமா நண்பர்களே, சிவபெருமானை மனமுருகி வழிபடக்கூடிய ஒவ்வொரு சிவபக்தர்களுடைய வீட்டிலும் அந்த சிவபெருமான் குடிகொண்டிருப்பதாகவும், அப்படி நம் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தன்னுடைய நடமாட்டத்தை நமக்கு உணர்த்துவதற்காக சில அறிகுறிகளை நமக்கு தென்படுத்துவார் அப்படின்னு சொல்லியும் நம் முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒருவேளை நம் வீட்டுல அந்த ஈசனுடைய நடமாட்டம் இருந்துச்சு அப்படின்னா சிவபெருமானாகவே நமக்கு உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான 5 அறிகுறிகளை பற்றி தான் இன்னைக்கு நாம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதனாலேயே இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் மிகவுமே சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். அதனால நிச்சயமாக சிவபக்தர்கள் அனைவரும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அது கூடவே இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஒரு சிவபக்தராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்ல Sivan அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி ரெட் கார்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை சிவபக்தர்கள் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் சிவபெருமானை உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னு சொன்னா OmNamahShivaya அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த பதிவை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் மற்றும் அன்பர்கள் போன்ற அனைவருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, கருணை உள்ளம் கொண்ட அந்த ஈசனை பத்தி நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால ரொம்ப அதிகமா பேசாம நேரடியாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். பொதுவாவே நண்பர்களே, இந்த மாதிரி நம் வீட்டில் சிவபெருமானுடைய நடமாட்டம் இருக்கிறதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை நாம சிவபக்தர்களாக இருந்தால், அப்படி இல்லைன்னா தொண்டு தொட்டு நம் முன்னோர்கள் சிவ வழிபாட்டின் மீது அதீத ஈடுபாடு கொண்டிருந்தாலோ, அப்படியும் இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் நாம் அந்த Sivan மீது அதீத அன்போடும் அதீத காதலோடும் அந்த சிவனையே அனுதினமும் நினைத்து மனம் உருகி வழிபட்டு வந்தாலோ, அந்த சிவபெருமான் நம் வழிபாட்டில் மனம் இறங்கி நம் வீடு தேடி வந்து நம் வீட்டில் குடிகொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி நம் வீட்டில் அந்த ஈசனின் நடமாட்டம் இருக்கும் பொழுது நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குமாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த காரிய தடைகள் விலகி காரிய வெற்றிகள் கிடைக்குமாம். அதே சமயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தொல்லைகள் நீங்கி செல்வ வரவுகள் பெருகும் மற்றும் உங்களுக்கு இருந்த நோய் நொடிகள் விலகி ஆரோக்கியமான வாழ்க்கையும் கிடைக்குமாம்.
அதே சமயத்தில் பொதுவாகவே சிவபெருமான் அப்படின்னா தியானத்தின் கடவுள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தியானம் அப்படின்னா மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. அதனால இந்த ஈசன் நம் வீட்டில இருந்தால் நம் மனதிலிருந்து வந்த மனச்சஞ்சலங்களும் மனக்குறைபாடுகளும் நீங்கி ஒரு மிகப்பெரிய மன அமைதி நமக்கு கிட்டுமாம். இது மாதிரி இன்னுமே ஏராளமான விடயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நண்பர்களே, நாம முதல்ல பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா திருநீற்றின் வாசனை. ஆமா நண்பர்களே, Sivan அப்படின்னாலே திருநீரு, திருநீரு அப்படின்னாலே Sivan அப்படின்னு சொல்லித்தான் நம் சைவ சித்தாந்தங்களின் ஒரு கோட்பாடாகவே விளங்குது. அதனாலதான் சிவனையும் திருநீற்றையும் ஒரு பொழுதுமே பிரித்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க. இது எதனால அப்படின்னா, இந்த சிவபெருமான் தன் உடல் எங்கிலும் எப்போதுமே இந்த திருநீற்றை தான் பூசி இருப்பாராம். அதனாலதான் நம் வீட்டிற்குள் சிவபெருமானுடைய நடமாட்டம் இருக்கும் பொழுது அந்த சிவனின் உடலில் பூசப்பட்டிருக்கக்கூடிய திருநீற்றின் வாசனைகள் திடீரென நம் மூக்கின் சுவாசத்திற்குள் நுழையும். இதனால திடீரென நம் வீட்டிற்குள் திருநீற்றின் வாசனை அதிகளவாக நுழையும். இப்படி திருநீற்றின் வாசனையை நீங்க திடீரென உணர்றீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ஈசனுடைய நடமாட்டம் உங்க வீட்டுல இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த அறிகுறி பெரும்பாலும் நிறைய சிவபக்தர்களுடைய வீட்டுல நடந்திருப்பதாக நிறைய பேருமே சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களோட வீட்டிலும் இந்த அறிகுறி தென்பட்டிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நண்பர்களே. நாம இரண்டாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா பசுமாடுகளின் வருகை. ஆமா நண்பர்களே, என்னதான் சிவபெருமானுடைய வாகனம் நந்தி தேவராக இருந்தாலுமே சிவனின் மீது அதிக அன்பினை கொண்ட உயிரினங்களில் ஒன்றாக இந்த பசுமாடுகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகில் வாழக்கூடிய உயிரினங்களிலேயே மிகவும் மிருதுவான மென்மையான அதே சமயத்துல அதிக இரக்க குணம் கொண்ட உயிரினம் அப்படின்னா இந்த பசுமாடுகள் அப்படிங்கிறதான் சொல்லப்படுது. அதனாலதான் இந்த பசுமாடுகளின் கண்களுக்கு தெய்வங்கள் தென்படும் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பசுக்களின் குணங்களை ஒத்த ஞானியர்களுடைய கண்களுக்கும் தெய்வங்கள் தென்படுமாம். அதனாலதான் நண்பர்களே, இந்த பசுக்களை கொன்றால் அவர்களுக்கு 1000 முனிவர்களை கொன்ற பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பொழுது திடீரென உங்க வீட்டின் பக்கமாக இந்த பசுமாடுகள் கத்தும் சத்தம் கேட்டாலோ, அப்படி இல்லைன்னா உங்க வீட்டின் வாசல்களை பார்த்து இந்த பசுமாடுகள் அடிக்கடி அப்படின்னாலோ உங்க வீட்டிற்குள் அந்த சிவனுடைய நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். சில நேரங்கள் எல்லாம் இந்த பசுமாடுகள் உங்கள் வீட்டிற்குள் வருவதற்காக ஏராளமான முயற்சிகள் பண்ணும். நீங்களே சில வேளைகள் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், உங்க காம்பவுண்ட் கதவுகளை இந்த பசுமாடுகள் இடிச்சுக்கிட்டே நிற்கும். அதனால உங்க வீடு தேடி வரக்கூடிய இந்த பசுமாடுகளுக்கு வாழைப்பழங்களை வாங்கி உண்பதற்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதிகளவான புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, நாம மூணாவதா பார்க்கக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்னா தட்டான் பூச்சிகள் மற்றும் மின்மினி பூச்சிகளின் வருகை. நண்பர்களே, இந்த தட்டான் பூச்சிகள் அப்படிங்கிறத ஒரு சில இடங்கள்ல எல்லாம் தும்பிகள் அப்படின்னு சொல்லியும் அழைப்பாங்க. அதனால இந்த தட்டான் பூச்சிகளோ அப்படி இல்லைன்னா மின்மினி பூச்சிகளோ உங்க வீட்டிற்குள் வருது அப்படின்னா அந்த ஈசனுடைய நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருப்பதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த தட்டான் பூச்சிகளை காட்டிலுமே இந்த மின்மினி பூச்சி உங்களுடைய அறைகளுக்குள்ள இரவு நேரங்கள்ல நீங்க லைட் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தன்னுடைய வெளிச்சத்தை வெளியிட்டு மின்னிக்கிட்டே இருக்கு அப்படின்னா நிச்சயமாக உங்களோட தான் அந்த ஈசன் எப்போதுமே இருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால நண்பர்களே, இந்த அறிகுறி உங்களுக்கு தென்படுது அப்படின்னா உடனடியாகவே சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடுகள் செய்து வந்தீங்க அப்படின்னா மிக மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நாம நாலாவதா பார்க்கக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்னா சிட்டுக்குருவிகள், மைனாக்கள் உங்கள் வீடு தேடி வருவது. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் இருக்கும் பொழுது உடுக்கை அடிக்கும் சத்தங்களும் கோவிலின் மணியோசைகளும் திடீரென உங்கள் காதில் கேட்பது. அப்படியும் இல்லைன்னா நாதஸ்வரங்களின் இசை கச்சேரிகள் உங்களுடைய காதுகளில் கேட்குது அப்படின்னாலும் உங்கள் வீட்டில அந்த ஈசன் இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து நண்பர்களே, நாம கடைசியா அஞ்சாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறியாக சொல்லப்படுது. உங்களுக்கு அந்த ஈசனின் அருள் பரிபூரணமாக இருந்தால் மட்டுமே இந்த அறிகுறி நிச்சயமாக உங்களுக்கு தென்படும். அதாவது நீங்க இரவில் தூங்கும் பொழுது நேரடியாக உங்கள் கனவில் அந்த ஈசன் தோன்றுவாரு. அதாவது சிவபெருமானை நீங்க நேரடியாகவே உங்கள் கனவில் காண்பீங்க. அப்படி உங்களுடைய கனவில் வரக்கூடிய அந்த சிவபெருமான் எதையாவது ஒரு பொருளை சுட்டி காட்டுவது போன்றோ, அப்படி இல்லைன்னா உங்களோட அந்த ஈசன் பேசுவது போன்றோ கனவுகள் வருது அப்படின்னா நீங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வைத்த ஒரு பாக்கியசாலிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த கனவுகள், அதாவது இந்த கடைசி அறிகுறி அப்படிங்கிறது ஒரு சில சிவபக்தர்களுக்கு மட்டும்தான் நடந்ததாகவே சொல்லியிருக்கிறாங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கான இந்த பதிவு இவ்வளவுதான். இந்த பதிவில் பார்த்த இந்த 5 அறிகுறிகள்ல உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான அறிகுறிகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும், இதை தாண்டி வேறு ஏதாச்சும் அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாமளும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.